Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் டீப் நைட் series episode seven தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பக்கம் கிம் எப்படியாவது கிளப்புக்கு வந்திருக்க ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் புதுசாக ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. டீப் நைட் கிளப்புக்கு வந்து டிசப்பாயிண்ட் ஆன ரோஸ் லைவ்ல அவ ஃபேன்ஸ் கிட்ட, இன்னைக்கு நான் லைவ் வந்ததுக்கான காரணமே உங்ககிட்ட அந்த டீப் நைட்ல எனக்கு நடந்த சில மோசமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்க விரும்பினேன். அது என்னன்னா, நான் அந்த டீப் நைட் கிளப்புக்கு போக ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருந்தனால அந்த கிளப் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அதிகமாக பணம் செலவு பண்ணி டேபிள் புக் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாம நைட் ஃபுல்லா என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக நம்பர் ஒன் ஹோஸ்டையும் நான் புக் பண்ணியிருந்தேன். நான் அவ்வளோ பணம் செலவு பண்ணியும் நைட்டு ஃபுல்லா ஹோஸ்ட் என் கூட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு என் கூட வெறும் ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் அந்த ஹோஸ்ட்டை இருக்க அலோவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன அந்த கிளப்பை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி லைவ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த லைவ்ல ரோஸ் நம்ம வால் கூட இருந்த வீடியோவை அப்லோட் பண்ணிவிட அதை பார்த்த எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரோஸோட லைவை பார்த்தா வால் வீட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வாலோட அம்மா கிட்ட, ஆன்ட்டி உங்க பையன் எங்க வேலை பார்க்கறான்னு கூட உங்களுக்கு தெரியாதா? உங்க பையனை எல்லாரும் ஏன் ஹோஸ்ட்னு சொல்லி கூப்பிடுறாங்க? அது மட்டும் இல்லாம உங்க பையனோட வேலையே நைட்டு பொண்ணுங்களை கவனிச்சுக்கிறதுன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, அதையெல்லாம் கேட்ட வாலோட அம்மாக்கு என்ன சொல்றதுன்னு ஒன்னும் புரியாம முழிச்சிட்டு இருக்க, இங்க கிளப்ல நம்ம வாளை காட்டுறாங்க. வாலோட அம்மா அவன் மொபைலுக்கு வால் ரோஸ் கூட இருந்த வீடியோவை சென்ட் பண்ணிவிட அதை பார்த்த வால் பயங்கரமா ஷாக் ஆகி என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியாம யோசிச்சுட்டு இருக்க, இங்க கிம் எல்லார்கிட்டையும் நான் இந்த கிளப்ல ஃப்ரீயா ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணலான்னு இருக்கேன். இந்த ஈவெண்ட் மூலமா மக்கள் கிட்ட நம்ம கிளப் மேல இருக்க அவ நம்பிக்கையை மாத்தி நம்பிக்கையை கொண்டு வர போறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் இந்த ஒயிட் ஹோஸ்ட் கிளப்ல இல்லீகலா எதுவும் நடக்கல, லீகலா தான் இந்த கிளப்பை நடத்திட்டு இருக்காங்கன்னு எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக நான் மக்களை இந்த டீப் நைட் கிளப்புக்கு இன்வைட் பண்ண போறேன். அவங்க இந்த கிளப்புக்கு வந்து இங்க நடக்கிற விஷயங்களை பார்க்கட்டும். அப்பதான் இது வெறும் ஹோஸ்ட் கிளப் மட்டும் இல்ல, இங்க கிளப்ல இருக்க எல்லாரும் ஒரு குடும்பமா வேலை பார்த்துட்டு இருக்காங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் மக்கள் எல்லாரும் இந்த கிளப்பை பத்தி வெளியான நியூஸ் எல்லாமே பொய்ங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குவாங்க. என்னோட பிளான் எப்படி இருக்குன்னு சொல்லி ஹோஸ்ட் கிட்ட கேட்க, கிம் சொன்னதை கேட்ட ஹோஸ்ட் எல்லாரும் ஹாப்பியாக, கிம் மட்டும் ஆனா இந்த கிளப்புக்கு பயம் இல்லாம எந்த மக்கள் வருவாங்கன்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட கிம் எதுவும் பேசாம சைலண்டா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க, இங்க வாழ்க்கை அவன் அம்மா கிட்ட இருந்து மெசேஜ் வந்துட்டே இருக்கு. வாளோட அம்மா தனியா மீட் பண்ணணும், உன்கிட்ட சில விஷயம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்க. அந்த மெசேஜை பார்த்த வாள் அவன் அம்மாவை மீட் பண்றதுக்காக தனியா வந்திருக்க. வாளை பார்த்த அவனோட அம்மா என்ன நடந்துட்டு இருக்கு இங்க, அப்ப நீ என்கிட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ஒர்க் பண்றேன்னு சொன்னது எல்லாமே பொய்யான்னு கேட்க, வாள் அம்மா நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட இருந்து மறைச்சதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் இந்த ஒர்க்ல ஜாயின் பண்ணதுக்கான காரணமே நம்ம அப்பா வாங்கின கடன் அடைக்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாம இது என்னோட தொழில்மான்னு சொல்ல, வாளோட அம்மா நீ தொழில் பண்ணணும்னு நினைச்சீன்னா இந்த உலகத்துல நிறைய தொழில் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு நீ எதுக்காக இதுல ஜாயின் பண்ணுன? நீ இதை உன்னோட தொழிலா நினைச்சிருந்தேன்னா நீ இதை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்க மாட்ட. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு யூனிவர்சிட்டியில இருந்து கால் பண்ணியிருந்தாங்க, உனக்கு கொடுத்த ஸ்காலர்ஷிப் பணத்தை திருப்பி கேட்கறாங்க, இதை எப்படி சமாளிக்க போற வாள்? நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, நீ திரும்பவும் நீ பண்ணிட்டு இருக்க இந்த வேலையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சொல்ல, அதை கேட்ட வாள் எதுவும் பேசாம அவன் அம்மாவை பார்த்துட்டு இருக்கான். இங்க கிளப்ல டிஜே காதுல ஹெட்போனை போட்டு மியூசிக்கை ரசிச்சு கேட்டுட்டு இருக்க, அப்ப அந்த இடத்துக்கு கிரேட் வரான். அவன் டிஜே கிட்ட உங்ககிட்ட நியூ மியூசிக் இருந்தா அதை ப்ளே பண்ணு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி போலே டான்ஸ் பண்றேன்னு சொல்ல டிஜே எனக்கு புரியுது, இப்போ உனக்கு என்ன வேணும் சொல்லுன்னு கேட்க கிரேட் டிஜேவோட பக்கத்துல போய் அவன் காதுக்குள்ள உனக்கு என் மனசுல இருக்கிறது என்னங்கிறது தெரியும்னு நினைக்கிறேன்னு சொல்ல டிஜே உன் மனசுல இருக்கிறத நீ சொல்லாம எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்க கிரேட் நீ தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தானே நடிப்பேன்னு சொல்லி நம்ம டிஜேவை பார்த்துட்டு இருக்க டிஜே திரும்பவும் அவன் ஹெட்போனை போட்டு சாங் கேட்க ஆரம்பிக்கிறான். இங்க கிம்மும் டியும் கிளப்பை டெக்கரேட் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்க டி கிம் கிட்ட நம்ம வேணா இந்த என்ட்ரன்ஸ்ல கில்டர் டிசைன் பேப்பரை வச்சு டெக்கரேட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்க கிம் அதெல்லாம் வேண்டாம் டி, நான் இந்த இடத்துக்கு வர மக்களுக்கு வார்ம் ஃபீல் கொடுக்கணும்னு விரும்புறேன். அவங்க இந்த கிளப்புக்குள்ள வந்ததும் மக்கள் எல்லாரும் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காகவே நான் நிறைய தீமை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் நம்ம இந்த இடத்த மாத்த போறோம்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதையெல்லாம் கேட்ட டீக்கு கிம் முத தடவை இந்த கிளப்புக்குள்ள டிராபிக் அசிஸ்டன்ட் தான் வந்து ஒர்க் பண்ணுவான் இல்லையா, அப்ப ஃப்ரீயா டீ கிட்ட நான் அவனை டாப் பொசிஷன்ல உட்கார வச்சிருந்தேன்னா அவனால எதையும் புரிஞ்சுக்கவும் முடியாது, கத்துக்கவும் முடியாது. அவன் கீழே இருந்து வந்தா மட்டும்தான் இந்த கிளப்போட வேல்யூ என்னங்கிறதையும் இங்க ஒர்க் பண்றவங்களோட கஷ்டம் என்னங்கிறதையும் அவனால புரிஞ்சுக்க முடியும்னு சொன்னதையும் கிம் நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் மக்கள் எல்லாரும் இந்த கிளப்பை பத்தி வெளியான நியூஸ் எல்லாமே பொய்யுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்த்து அழுதுட்டு இருக்க அதை பார்த்த கிம் என்னாச்சு டி, எதுக்காக அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க டி எனக்கு உன்னை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு, ஒரு வழியா நீ இந்த டீப் நைட் கிளப்புக்குள்ள வந்துட்டேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க கிம் அழுகாதீங்கன்னு சொல்லி டீயை கட்டி பிடிச்சு சமாதானப்படுத்திட்டு இருக்க டீ நான் ஒன்னும் அழுகல, இது ஆனந்த கண்ணீர்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இங்க நம்ம ஜப்பானை காட்டுறாங்க. அவன் ஆர்டர் வந்த பொருளை எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க அதை பார்த்த சுஜின் ஜப்பான் கிட்ட இருந்து அந்த பொருளை வாங்க ஜப்பான் என்ன பண்றேன்னு சொல்லி கேட்க சுஜின் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் பேபின்னு சொல்ல அதை கேட்ட ஜப்பான் ஷாக் ஆகி சுஜினை பார்த்துட்டு ஆமா இப்ப நீ என்ன பேபி நான் சொன்னேன்னு கேட்க சுஜின் ஆமா என்னோட பாய் ஃப்ரெண்டை நீ நான் பேபின்னு தான் கூப்பிட போறேன், சோ உனக்கும் என்ன செல்லமா ஏதாவது பேர் வச்சு கூப்பிடணும்னா நீயும் கியூட்டா ஏதாவது நேம் வச்சுக்கோன்னு சொல்ல அதை கேட்ட ஜப்பான் சுஜினோட பக்கத்துல போயிட்டு நீ சொன்னது எனக்கு புரிஞ்சுது, பேன் கண்டிப்பா முயற்சி பண்ணுவான்னு சொல்ல அதை கேட்ட சுஜின் சிரிச்சுட்டு ஜப்பானோட தலையை கோதி விட்டுட்டு இங்க பாரு ஆர்டர் நிறைய வந்திருக்கு, அதனால நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்ல ஜப்பான் அதெல்லாம் வேண்டாம், நீ வேற ஸ்டேஜ்ல பெர்ஃபார்மன்ஸ் வேற பண்ண வேண்டியது இருக்கு, இந்த மாதிரி நீ வேலையெல்லாம் பண்ணினா உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், நான் உனக்கு கஷ்டத்தை தர விரும்பலன்னு சொல்ல அதை கேட்ட சுஜின் அப்ப நீ என்ன நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறியா, அப்படி நீ கவலைப்படுறதா இருந்துச்சுன்னா இன்னைக்கு நைட்டு என் கூட டின்னர் சாப்பிட வெளியே வர முடியுமான்னு சொல்லி கேட்க ஜப்பான் முடியாது, ஏன்னா இன்னைக்கு நைட்டு நான் டின்னர் சாப்பிட விரும்பல, நான் உன்னை சாப்பிடத்தான் விரும்புறேன்னு சொல்லி சுஜினோட தோள் மேல சாஞ்சிக்க சுஜின் ஜப்பானோட நெத்தியில முத்தம் கொடுத்துட்டு நீ ரொம்ப கியூட் தெரியுமான்னு சொல்ல சுஜின் சொன்னதை கேட்டு ஜப்பான் வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்க சுஜின் ஜப்பான் கிட்ட இருந்து பார்சலை வாங்கி கொண்டு வந்து வைக்க அந்த பார்சல் வெயிட்னால சுஜினுக்கு கை வலி வருது. சுஜின் என்ன இது இப்படி கை வலிக்குது, இந்த பேன் எப்படி தான் இந்த வேலையெல்லாம் பண்றானோன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே கைக்கு மசாஜ் பண்ணிட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்கு கின் வரா. அவன் சுஜினை பார்த்துட்டு என்னாச்சு உன் கைக்கு, உன்னை நீ கவனிச்சுக்க மாட்டியா, ஈவெண்ட்டுக்கான டேட் வேற பக்கத்துல வந்துட்டு இருக்கு, இந்த டைம்ல எதையாவது பண்ணி அதனால உன்னால பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாம போயிற போது பார்த்து இருந்துக்கோன்னு சொல்ல சுஜின் நான் நல்லா தாண்டா இருக்கேன், ஜப்பானுக்கு ஹெல்ப் பண்ண அவன் கஷ்டப்படுறதை என்னால எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும், என்னோட பாய் ஃப்ரெண்ட் அவன், அப்ப அவனுக்கு நான் தானே ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல சொன்னதை கேட்ட கின்னோட முகமே வாடி போக அப்பா அவனுக்கு சுஜின் அவன் கிட்ட என்னோட மெமரிஸ் ஃபுல்லா நீ நிறைஞ்சிருக்கடா, நீ கடைசி வரைக்கும் என் கூட நல்ல ஃப்ரெண்டா இருப்பியான்னு சொல்லி கேட்டதையும் கிரீன் ஹவுஸ்ல சுஜினும் ஜப்பானை கிஸ் பண்ணிட்டு இருக்கிறத கின் பார்த்ததையெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போக அதை கேட்ட சுஜின்க்கு கின் ஃபீலிங்ஸ்ல இருக்காங்கிற விஷயம் புரிய வருது. இங்க வாழை காட்டுறாங்க. அவன் தனியா உட்காந்து அவன் அம்மா பேசினதையெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க அப்பா அந்த இடத்துக்கு கிம் வரான். அவன் வாளோட பக்கத்துல வந்து உக்காந்துட்டு என்னாச்சுடா, எதுக்காக தனியா உக்காந்துட்டு இருக்க, உன்னை யாராவது ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்க வாள் எதுவும் பேசாம சைலண்டா இருக்க கிம் என்னாச்சுடா, நீ ஈவெண்ட்டை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா, நீ ஃபீல் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது, ஏன்னா நீ பெஸ்டா பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அதனால இதுக்கப்புறம் நீ அதை பத்தி ஓவரா யோசிச்சு உன்னை டென்ஷன் ஆயிக்காம நீ நல்லா ரிலாக்ஸா ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு சோகமா இருக்க நம்ம வாளோட முகத்தை பார்த்த கிம் ஒருவேளை நான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வேற ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்க வாள் என் அம்மாக்கு நான் எங்க ஒர்க் பண்றேங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு, அது மட்டும் இல்லாம யூனிவர்சிட்டியில இந்த நியூஸ் தெரிஞ்சனால அவங்க கொடுத்த ஸ்காலர்ஷிப் பணத்தை திருப்பி கேட்கறாங்க, இப்ப நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி அழுக கிம் வாள் அவன் தோள் மேல சாட்சி வச்சுக்கிட்டு அவன் தலையை கோதி விட்டுக்கிட்டே நீ கவலைப்படாத எல்லாம் சரியாயிரும், உன்னை எல்லாரும் கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல வாள் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, இந்த சொசைட்டி எப்பவுமே இப்படித்தான்னு சொல்லி அழுக கிம் அப்ப நாம இந்த சொசைட்டியோட எண்ணத்தை மாத்த முயற்சி பண்ணுவோம், இங்க பாரு வாள், நான் உன்னை அதிகமா லவ் பண்றேன், அதனால என்னால முடிஞ்சதை நான் கண்டிப்பா பண்ணுவேன், நீ ஒன்னும் தனியால் இல்ல, உன் கூட நான் இருக்கேன்னு சொல்லி வாள் ஃபீல் பண்றதை பார்த்து நம்ம கிம்மும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க இப்போ ஒரு வழியா கிம் வாளை சமாதானப்படுத்த வாள் கிம் கிட்ட ரோஸோட லைவை காட்ட கிம் அந்த லைவை கட் பண்ணி விட்டுட்டு அம்மா இந்த லைவ் எப்ப வந்துச்சுன்னு சொல்லி கேட்க வாள் இந்த லைவ் நேத்து வந்துச்சுன்னு சொல்ல கிம் அதனாலதான் நீ நேத்து ஃபுல்லா சோகமா இருந்தியா, இங்க பாரு வாள், இப்ப நான் சொல்றதை நீ நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ, இதுக்கப்புறம் உனக்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை முதல்ல நீ என்கிட்ட தான் சொல்லணும் புரிஞ்சுதா, ஏன்னா உனக்கு நான் இருக்கேன்னு சொல்ல கிம் சொன்னதை கேட்ட வாள் பயங்கரமா ஹாப்பியாயி கிம்மோட தோள் மேல சாஞ்சிட்டு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி வாள் கிம்முக்கு கிஸ் கொடுக்க பக்கத்துல வர கிம்மும் நம்ம வாளோட பக்கத்துல வந்து ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்க அடுத்த நாள் வாள் யூனிவர்சிட்டிக்கு வர வாளை பார்த்தா யூனிவர்சிட்டியில இருக்க எல்லாரும் வாளை போட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்க அதை பார்த்த வாள் வேகமா அந்த இடத்த விட்டு போயிடுறான். இங்க கிம் சாரை பாக்குறதுக்காக ஆபீஸ் ரூம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பதான் கிம் அந்த ரோஸோட லைவ் ஆன் பண்ணி பாக்குறான். அந்த லைவ்ல ரோஸ் வாளை பத்தி மட்டும் சொன்னது இல்லாம கிம்மை பத்தியும் சொல்லி வச்சிருப்பா. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, அந்த கிளப்ல டிராபிக் அசிஸ்டண்டா ஒரு பையன் ஒர்க் பண்றானே, அவன் வேற யாரும் இல்ல, அந்த டீப் நைட் கிளப் ஓனரோட பையன் தான். அவன் என்கிட்ட ரொம்பவே மோசமா நடந்துக்கிட்டான் தெரியுமா, நான் வீடியோ எடுக்கிறேங்கிற விஷயம் தெரிஞ்சதும் அவன் என் மொபைலை புடுங்கி ஐஸ் வாட்டருக்குள்ள போட்டுட்டான். ஏதோ கடவுள் புண்ணியத்தினால அந்த வீடியோவோட பேக்கப் எனக்கு கிடைச்சதுனால ஆதாரமா என்னால அந்த வீடியோவை உங்களுக்கு காட்ட முடிஞ்சதுன்னு சொல்லியிருக்க அதையெல்லாம் நம்ம கிம்மு பார்த்துட்டு இருக்கான். அப்ப கரெக்டா சார் அங்க வந்து கிம்ம உள்ள கூப்பிட கிம்மு வேகமா ரூம்குள்ள போக சார் கிம் கிட்ட அம்மா எதுக்காக என்ன பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லி கேட்க கிம் சார் நான் உங்ககிட்ட சொல்ல வர விஷயத்தை சுத்தி வளைக்காம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாவே சொல்லிடுறேன், நீங்க எதுக்காக வாளோட ஸ்காலர்ஷிப் பணத்தை திருப்பி கேட்டிருக்கீங்க, வாளோட ஸ்காலர்ஷிப் பத்தி நீங்க இன்னும் ரீகன்சிடர் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல அதை கேட்ட சார் இங்க பாரு கிம், நீ சொல்ற மாதிரியெல்லாம் எங்கனால பண்ணிட்டு இருக்க முடியாது, அந்த கிளப் உங்க ஃபேமிலி பிசினஸ்ங்கிறதுனால நீ இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆக மாட்ட, ஆனா வால் அப்படி கிடையாது. அவன் உன் கிளப்ல ஹோஸ்டா ஒர்க் பண்ணியிருக்கான், கை நிறைய சம்பளமும் வாங்கியிருக்கான், அதனால இதுக்கப்புறம் அவனுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம் தான்னு சொல்ல கிம் எதனால கஷ்டம், அவன் என் கிளப்ல ஒர்க் பண்ண தானே செஞ்சான், வேற எதுவும் பண்ணலையேன்னு சொல்ல அதை கேட்ட சார் அது உனக்கு எப்படி தெரியும், நீ எது வேணாலும் சொல்லலாம், ஆனா நீ சொல்றதையெல்லாம் மக்கள் நம்பணும்ல, மக்கள் நம்புறாங்களோ நம்பலையோ அது வேற விஷயம், ஆனா வால் அந்த கிளப்ல ஹோஸ்டா ஒர்க் பண்றாங்கங்கிற விஷயம் இப்ப இந்த சொசைட்டில இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, இது அவனுக்கு நல்லது இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட கிம் நான் அந்த மக்களோட பார்வையை மாத்தத்தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அவன் பேக்ல இருந்து இன்விடேஷனை எடுத்து சார் கிட்ட கொடுத்து நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இங்க கிளப்ல டிஜேவை காட்டுறாங்க. கிரேட் சொன்ன மாதிரியே நியூ மியூசிக்கை டிஜே ப்ளே பண்ணிவிட அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி கிரேட் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் டி கிளப்போட ஓப்பனிங் டேட் பக்கத்துல வந்துருச்சு, அதனால எல்லாரும் உங்க எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி பயங்கர ஹாப்பில டான்ஸ் பண்ணிட்டு இருக்க இன்னொரு பக்கம் கிம் டெக்கரேஷன் எல்லாம் பார்த்து பார்த்து ரெடி பண்ணிட்டு இருக்கான். இங்க கின்னு சுஜினும் அவங்க பெர்ஃபார்மன்ஸ்லாம் அதிகமா ரொமான்டிக் ஸ்டெப்ஸ் ஆட் பண்ணி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க ஜப்பான் ஒரு பக்கம் கிளப்புக்கு வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கான். இங்க கிம் அவன் ரெடி பண்ண தீம் மாதிரியே எல்லாம் கரெக்டா வந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்கு ஃப்ரீயா வராங்க. அவங்க கிம்மோட பக்கத்துல வந்து எல்லாம் ஓகே தானேன்னு சொல்லி கேட்க கிம் ஓகே தான், இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு அவ்வளவுதான்னு சொல்ல பிரியா கிம்ம பார்த்துட்டு என்னாச்சு ரொம்ப டயர்டா இருக்கியான்னு சொல்லி கேட்க கிம் இல்லம்மான்னு சொல்ல பிரியா அந்த இடத்த எல்லாம் சுத்தி பார்த்துட்டு டெக்கரேஷன் ரொம்ப அழகா இருக்கு, சரி இப்ப நீ ஃப்ரீயா இருந்தீன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து டின்னர் சாப்பிடலாமான்னு சொல்லி கிம் அந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போக இங்க ஃப்ரீயாவோட லவர் மஜி எல்லாருக்காகவும் அவங்க கையால குக் பண்ணி ஃபுட் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை பார்த்த கிரேட் இந்த ஃபுட்டு பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கே, அதை விட இந்த ஃபுட்டுக்கு மேல இருக்க லேடி பிக்சர் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்ல மஜி ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு ஃப்ரீயா கிட்ட என்ன ரொம்ப அழகா இருக்கான்னு சொல்லி கேட்க அதை பார்த்த கிரேட்டு உங்க ரெண்டு பேத்தையும் பார்க்கும்போது சீரியல்ல வர கப்பிள்ஸ் மாதிரியே கியூட்டா இருக்கீங்கன்னு சொல்ல அதை கேட்ட மஜி வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்க ஃப்ரீயா கிம் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவானோன்னு பயந்து என்ன உளறிட்டு இருக்கீங்க, எனக்கு ஆல்ரெடி வயசாயிருச்சு, இப்ப போய் கப்பல் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல அதை கேட்ட மஜியோட முகமே வாடி போய் சரி நான் இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வேகமா போக பிரியா என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியாம முழிச்சிட்டு இருக்கேன். அதை பார்த்த ஜப்பான் ஆனா நீங்க ரெண்டு பேரும் பார்க்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்கன்னு சொல்ல பிரியா ஜப்பானை பார்த்து நீயும் ரொம்ப கியூட்டா இருக்க, சரி பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காம எல்லாரும் நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம மஜி போன வழியவே ஃப்ரீயா பார்த்துட்டு இருக்க அதை பார்த்த டீ மேடம் நீங்க முதல்ல போய் மஜியை சமாதானப்படுத்துங்க, இவங்களை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஃப்ரீயாவை அந்த இடத்த விட்டு அனுப்பி வைக்க அதை பார்த்த கிம் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க இங்க ஜப்பான் திரும்பவும் ஸ்டோர் ரூமுக்கு வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்க சுஜின் என்னாச்சுடா இப்பதானே எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு போனேன், அப்புறம் எதுக்காக திரும்ப வந்து செக் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க ஜப்பான் அதுவா ஆர்டர் வேற நிறைய வந்திருக்குல்ல, அதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு தானே, அதான் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல சுஜின் அதெல்லாம் சரிதான், ஆனா உனக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட தயங்காம கேட்கணும், நான் உன் கூட இருக்கும்போது நீ தனியா கஷ்டப்பட்டேன்னா நான் உனக்கு பாய் ஃப்ரெண்டா இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை புரிஞ்சுதான்னு சொல்லி கேட்க ஜப்பான் எனக்கு புரிஞ்சுது, ஆனா எனக்கு எந்த ஹெல்ப்பும் வேண்டாம், நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலன்னு சொல்ல அதை கேட்ட சுஜின் டென்ஷன் ஆயிட்டு ஜப்பானோட பக்கத்துல வர ஜப்பான் சரி சரி எனக்கு உதவி வேணும்னா கண்டிப்பா நான் சொல்றேன், அதுக்கு முன்னாடி நீ போய் முதல்ல நல்லா சாப்பிட்டு வா, நீ நல்லா சாப்பிட்டு வந்தீங்கன்னா தானே உன்னால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், புரிஞ்சுதான்னு சொல்லி பிங்கி ப்ராமிஸ் கேட்க சுஜினும் பிங்கி ப்ராமிஸ் பண்றான். ஜப்பான் அந்த லிஸ்ட் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு சொல்லி ஆர்டர்ஸை பார்த்துட்டு இருக்க சுஜின் வேகமா ஓடி போய் ஜப்பானை கட்டி பிடிச்சிட்டு ஆனா நான் ஃபுட்டை சாப்பிட்றத விட உன்னை சாப்பிட்டேன்னா எனக்கு இன்னும் எனர்ஜி அதிகமா தானே கிடைக்கும்னு சொல்ல சுஜின் சொன்னதை கேட்ட ஜப்பான் வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்க சுஜின் ஜப்பானோட கன்னத்துல சாஃப்டா கிஸ் கொடுக்க ஜப்பான் திரும்பி நம்ம சுஜினை பார்க்க சுஜின் இன்னும் நம்ம ஜப்பானோட பக்கத்துல க்ளோஸா வந்து அவனோட லிப்ல கிஸ் கொடுக்க ஆரம்பிக்க ஜப்பானும் திருப்பி நம்ம சுஜினை கிஸ் பண்றான். இப்படி ரெண்டு பேரும் அவங்க இருக்க இடத்தையே மறந்துட்டு டீப்பா கிஸ் பண்ணிட்டு இருக்க அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு ஹோஸ்ட் எல்லாரும் வராங்க. ஜப்பானும் சுஜினும் கிஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து ஷாக்கான கிரேட்டு அவன் கையில வச்சிருந்த பொருளை கீழே போட அந்த சத்தத்தை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்றதை நிறுத்திட்டு திரும்பி அவங்கள பார்க்க கிரேட் அவங்கள பார்த்து நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, நீங்க இன்னும் முழுசா முடிக்கலன்னு நினைக்கிறேன்னு சொல்ல அதை கேட்ட ஜப்பான் எல்லாரும் நம்மள பார்த்துட்டாங்களேன்னு சொல்லி வெக்கப்பட்டு சுஜின் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்க ஆனா எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லான மாதிரி தெரியுதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்க அவங்க சொல்றதையெல்லாம் கேட்ட ஜப்பானோட முகமே செவந்து போக அதை பார்த்த எல்லாரும் இங்க பாரு ஜப்பானோட முகம் வெக்கத்துல எப்படி செவந்து போச்சுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க கின் மட்டும் எதுவும் பேசாம சைலண்டா இருக்கான். ஹோஸ்ட் எல்லாரும் ஜப்பானையும் சுஜினையும் டேபிள் மேல நிக்க வச்சு இங்க பாருடா ரெண்டு பேரும் எப்ப இருந்து டேட் பண்ண ஆரம்பிச்சீங்க, உண்மையை சொல்லுங்க, நம்ம ஃப்ரீயா மேடமோட வீட்டுக்கு போயிருந்தோம்ல அந்த டைம்ல இருந்து தானே, நான் சொன்னது கரெக்ட் தானேன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட சுஜினும் ஜப்பானும் எதுவும் பேசாம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்க அதை பார்த்த கிரேட்டு என்னடா பதில் சொல்லாம சிரிச்சிட்டு இருக்கீங்க, ஒருவேளை உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வேற ஏதாவது நடந்திருக்கா என்னன்னு சொல்லி கேட்க சுஜின் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்கலடான்னு சொல்லி பேசிட்டு இருக்க கின் எதுவும் பேசாம சோகத்துல இருக்கிறத பார்த்த டிஜே அப்ப நீ கின்னுக்கு என்ன பதில் சொல்ல போற, ஏன்னா கின்னு தானே உன்னை லவ் பண்ணான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட சுஜினும் ஜப்பானும் என்ன சொல்றதுன்னு தெரியாம கின்ன பார்த்துட்டு இருக்க கின் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன், என்னை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஜப்பான் சுஜினை நீ நல்லா பாத்துக்கோன்னு சொல்ல கிம் சுஜின் கிட்ட ஆமாண்டா என் ஃப்ரெண்டை நல்லா பாத்துக்கோ, அவன் அப்பப்ப கிறுக்குத்தனமா எதையாவது பண்ணிட்டு இருப்பான், அதையெல்லாம் மன்னிச்சு அவனை நீ நல்லா பாத்துக்க முடியுமான்னு சொல்லி கேட்க சுஜின் என் லைஃப் லாங் நான் இவனை ரொம்ப நல்லா பாத்துக்குவேன்னு சொல்லி ஜப்பானோட நெத்தியில கிஸ் கொடுக்க அதை பார்த்த ஹோஸ்ட் எல்லாரும் டேய் எங்கனால முடியலடா சாமி, சரி வாங்கடா நம்ம போய் நம்ம பிராக்டிஸை கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இங்க ஜப்பான் செவுத்துல சாஞ்சு தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்கு கிம் வரான். அவன் ஜப்பானை பார்த்துட்டு என்னாச்சுடா எதுக்காக தனியா உட்காந்துட்டு இருக்க, உனக்கு தான் இப்ப பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சிட்டான்ல, அவன் கூட என்ஜாய் பண்ணாம ஏன் இப்படி முகத்தை சோகமா வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு கேட்க ஜப்பான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்டா, எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலன்னு சொல்ல கிம் நீ கிண்ண நினைச்சு கவலைப்படுறியா, ஆனா சுஜின் தான் நீ தான் வேணும்னு உன்னை செலக்ட் பண்ணிட்டானே, இதுல உன்னோட தப்பு எதுவும் இல்ல, அதனால நீ ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்காம உன் பாய் ஃப்ரெண்டோட என்ஜாய் பண்ற வழியை பாரு, இல்ல ஒருவேளை நீ கிண்ண நினைச்சு கவலைப்படுறன்னா பேசாம நீ ஏன் த்ரீ பி ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட ஜப்பான் என்னது த்ரீ பி அப்படின்னா என்னடான்னு சொல்லி கேட்க கிம் ஏண்டா உனக்கு த்ரீ பின்னா என்னன்னு தெரியாதா, என்னடா இன்னும் பச்சை புள்ளையாவே இருக்க, இரு நான் காட்டுறேன்னு சொல்லி அவன் மொபைல்ல மூணு பேர் எக்ஸ் பண்ற வீடியோவை காட்ட அதை பார்த்த ஜப்பான் டே என்ன கன்றாவிடா இது, என்னாலெல்லாம் இப்படி இருக்க முடியாதுன்னு சொல்ல கிம் ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, கிளிப்பை பார்த்ததுக்கே மூடான மாதிரி தெரியுது, சரி எதுவா இருந்தாலும் சரி சீக்கிரமா முடிச்சிட்டு வா, நான் உனக்காக வெளியே வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஜப்பான் இவன் வேற நம்ம மைண்டை மாத்தி விட்டுட்டானேன்னு சொல்லி திரும்பவும் செவுத்துல சாஞ்சு ஃபீல் பண்ணிட்டே தூங்கி போக அப்ப நம்ம ஜப்பானுக்கு கனவு வருது. அந்த கனவுல ஜப்பான் சோஃபால சாஞ்சு உக்காந்துட்டு இருக்க ஜின் நம்ம ஜப்பானோட பக்கத்துல வந்து அவனோட கழுத்துல கிஸ் கொடுத்துக்கிட்டே அவன் கையை கண்ட பக்கம் வச்சு ஜப்பானை மூடாக்கி விட அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு கின்னு வரான். அவனும் நம்ம ஜப்பானோட பக்கத்துல வந்து அவன் மேல கையை வச்சு தடவிக்கிட்டே கிஸ் பண்ணிட்டு இருக்க ஜின் அவனோட டி ஷர்ட்டை கழட்டிட்டு நம்ம ஜப்பானோட பக்கத்துல வந்து கிஸ் கொடுக்க ஆரம்பிக்க கின்னு அவனோட ஷர்ட்டை கழட்டிட்டு வந்து நம்ம ஜப்பானுக்கு கிஸ் கொடுக்கறான். இப்படி மூணு பேரும் ரொமான்டிக்கா இருக்கிற மாதிரி ட்ரீம் பண்ணி பார்த்து நம்ம ஜப்பான் ஹையாக அப்ப யாரோ வெளியே இருந்து நம்ம ஜப்பானை கூப்பிட ஜப்பான் சுய நினைவுக்கு வந்துட்டு இருங்க நான் வந்துட்டேன்னு சொல்லி குனிஞ்சு கீழே பார்த்துட்டு என்னடா இது ட்ரீம் பண்ணி பார்த்ததுக்கே ஹை ஆயிட்டோன்னு சொல்லி அவன் கையை வச்சு மறைச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு ஓடி போக இங்க ரூம்ல மஜி ஃப்ரீயா பேசினதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்கு ஃப்ரீயா வராங்க. அவங்க மஜியோட பக்கத்துல வந்து உட்காந்து அவங்கள கட்டி பிடிச்சிட்டு என்னாச்சு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க மஜி நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்க ஃப்ரீயா என்ன ரிலேஷன்ஷிப்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்ல அதை கேட்டு டென்ஷனான மஜி ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்குவாங்களான்னு சொல்லி கேட்க ஃப்ரீயா இங்க பாரு மஜி, இந்த வயசுல நம்ம வேற என்ன சொல்ல முடியும், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றோம்னு வெளியே சொல்ற வயசா நமக்குன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட மஜி இதுக்கு மேல நம்ம எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போக இங்க வால் பிராக்டிஸ் பண்ணி முடிச்சு டயர்ல உட்காந்துட்டு இருக்க கிம் வாலோட ஃபேவரட் பனானா மில்கை கொண்டு வந்து கொடுக்க வால் ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி அந்த ட்ரிங்கை வாங்கி குடிச்சிட்டு இருக்க அவன் குடிச்சதுல பால் நோரா அவனோட லிப்ல ஒட்டி இருக்கிறத பார்த்த கிம் வாலோட லிப்பை தொடச்சு விட வால் சரி நான் போய் திரும்பவும் பிராக்டிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக கிம் வாலை போக விடாம அவன் கையை பிடிச்சுக்கிட்டு எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துக்கோ, எனக்கு உன்னை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்குன்னு சொல்லி வாலோட கைக்கு மசாஜ் பண்ணி விட்டுட்டு இருக்க அதை பார்த்த வால் சரி நான் பிரேக் எடுத்துக்கிறேன், ஆனா இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லி கேட்க கிம் நீ எனக்கு இந்த டான்ஸை சொல்லி தர முடியுமான்னு கேட்க வால் நான் கண்டிப்பா சொல்லி தரேன், இந்த ஸ்டெப்பை நீ கத்துக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நீ வார்ம் அப் பண்ணணும்னு சொல்லி கிம்மோட ஷர்ட்டை ரிமூவ் பண்ண சொல்லிட்டு வார்ம் அப் எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்க கிம் டே ரொம்ப வலிக்குதுடா என்னால முடியலடான்னு சொல்லி கத்திட்டு இருக்க வால் அதெல்லாம் முடியும் முயற்சி பண்ணுன்னு சொல்லி கிம் பிளான் பண்ண மாதிரியே வாலை ரெஸ்ட் எடுக்க வச்சிட்டு இருக்கேன். அதை தெரிஞ்சுக்கிட்ட வால் சரி என்னோட பிரேக் டைம் முடிஞ்சது, இனி போய் நான் பிராக்டிஸ் பண்ண போறேன்னு சொல்ல கிம் திரும்பவும் வாலோட கையை பிடிச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட இரு ப்ளீஸ்னு சொல்லி கெஞ்ச வால் சரி ஓகேன்னு சொல்லி கிம்மோட முதுகு மேல சாஞ்சு உக்காந்துட்டு ரெண்டு பேரும் கை கோத்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்க அடுத்து கிம் வால்காக கப் நூடுல்ஸ் ரெடி பண்ணி கொண்டு வந்து பிராக்டிஸ் அப்புறம் பண்ணலாம், முதல்ல நீ இந்த நூடுல்ஸை சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்க வால் அப்படின்னா வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நூடுல்ஸை சாப்பிடுவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த நூடுல்ஸை சாப்பிட்டு இருக்க இங்க நம்ம ஃப்ரீயாவை காட்டுறாங்க.
வா அவங்க
அவங்க தனியா நின்று ஏதோ யோசிச்சுட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்கு கிம் வரான். அவன் மேடம் ஃப்ரீயா இங்க தனியா நின்று என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க ஃப்ரீயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்க எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருந்தேன் அவ்வளோதான். ஆமா வாலோட பிராக்டிஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்க கிம் நல்லா போயிட்டு இருக்குமான்னு சொல்ல ஃப்ரீயா கிம்மை பார்த்து இப்பெல்லாம் ஒருத்தன் என்ன லவ் பண்றதை விட அதிகமா வேற ஒருத்தனை லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டான்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல கிம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, உங்க மேல இருக்க லவ் வேற அவன் மேல இருக்க லவ் வேற, எனக்கு இந்த ரெண்டு லவ்வுமே ரொம்ப முக்கியம்னு சொல்ல ஃப்ரீயா எனக்கு தெரியும், நான் உங்ககிட்ட சும்மா விளையாட்டுக்காக பேசினேன்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்கேன். அதை பார்த்த கிம் ஃப்ரீயா கிட்ட உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுமாமான்னு கேட்க ஃப்ரீயா அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஓல்டு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து நான் நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ண விரும்புனா உன்னோட பதில் என்னவா இருக்குன்னு சொல்லி கேட்க கிம் இதுல என்னமா இருக்கு, தாராளமா ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்ல ஃப்ரீயா அதுல ஒரு சிக்கல் இருக்கு, ஒருவேளை அந்த ஃப்ரெண்டு பொண்ணா இருந்தா அப்போ உன்னோட பதில் என்னன்னு சொல்லி கேட்க கிம் லவ்ல பையன் என்ன பொண்ணு என்னம்மா, லவ் லவ் தான், மறந்துட்டீங்களா, என் லவ்வர் கூட ஒரு பையன் தான், இங்க பாருங்கம்மா உங்களுக்கு அவங்க கூட இருக்கிறதா சந்தோஷம்னா எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட ஃப்ரீயா பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு அதை வெளியே காட்டிக்காம டே என்ன பேசிட்டு இருக்க, நான் உங்ககிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டேன் அவ்வளோதான்னு சொல்ல கிம் நிஜமாவே நீங்க என்கிட்ட ஒப்பீனியன் தான் கேட்டீங்களா, உண்மையா சொல்லுங்கம்மான்னு சொல்லி ஃப்ரீயாவை கிண்டல் பண்ண ஃப்ரீயா என்ன கிண்டல் பண்ண வரைக்கும் போதும்னு சொல்ல கிம் சரிம்மா டைம் ஆயிருச்சு, வால் வேற பிராக்டிஸ் பண்ணி டயர்ட்ல இருக்கான், நான் போய் அவனை வீட்டுல விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக கிம் வாழை டாக்ஸில வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்க டயர்ட்ல இருந்த வால் நம்ம கிம் மேல சாஞ்சு நல்லா தூங்கிட்டு வந்துட்டு இருக்க கிம் நம்ம வாலோட கையை டைட்டா பிடிச்சுக்கிறான். இங்க கிளப்ல ஜப்பான் ஒரு பக்கம், கின் ஒரு பக்கம், சுஜின் ஒரு பக்கம், அவங்க என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம ஃபீல் பண்ணிட்டு இருக்க இன்னொரு பக்கம் கிரேட்டு டிஜே ஃப்ரீயா எல்லாரும் இந்த ஈவெண்ட்ல என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க கிம் வால் அவனோட ரூமுக்கு கொண்டு வந்து பெட்ல படுக்க வச்சுட்டு அவன் தலையில கிஸ் கொடுத்துட்டு இருக்க அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு வாலோட அம்மா வராங்க. அம்மாவை பார்த்து ஷாக்கான கிம் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க இப்ப ரெண்டு பேரும் கீழே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வாலோட அம்மா கிம் கிட்ட உனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் எல்லாம் தெரியுமான்னு சொல்லி கேட்க கிம் வால் ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த கிளப் என் அம்மாவோடது தான், இந்த விஷயத்தை நான் முதலே உங்ககிட்ட சொல்லாததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல வாலோட அம்மா நான் இப்படி சொல்றேனே நீ என்ன தப்பா நினைக்க வேண்டாம், என் பையன் இந்த கிளப்ல ஒர்க் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, எனக்கு அவனோட எதிர்காலத்தை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு, என் பையனும் மத்த பசங்க மாதிரி வேற ஏதாவது வேலைக்கு போகணும்னு நான் விரும்புறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அவங்க பேசுறதையெல்லாம் வால் அவங்களுக்கு பின்னாடி இருந்து கேட்டுட்டு இருக்க கிம் வாலோட அம்மா கிட்ட உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணுமா, வால் எங்க கிளப்போட நம்பர் ஒன் ஹோஸ்ட், அவனை கஸ்டமர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், நான் உங்ககிட்ட பொய் சொல்லல உண்மையை தான் சொல்றேன், நாங்க எப்படி அவனை நினைச்சு பெருமைப்படுறோமோ அதே மாதிரியே நீங்களும் அவனை நினைச்சு பெருமைப்படணும்னு நான் விரும்புறேன்னு சொல்லி அவன் பேக்ல இருந்து இன்விடேஷனை எடுத்து கொடுத்து நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா கிளப்புக்கு வாங்க, அப்பதான் உங்க பையனோட ஹார்ட் ஒர்க் என்னங்கிறது உங்களால புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப வால் கிம்ம வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைக்க வால் கிம் கிட்ட ரொம்ப thanks, நான் எப்படி அம்மாவை கிளப்புக்கு இன்வைட் பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன், இப்போ ஒரு வழியா நீ அம்மாவை இன்வைட் பண்ணிட்டேன்னு சொல்லி கிம்மோட லிப்ல கிஸ் கொடுத்து சேஃபா வீட்டுக்கு போயிட்டு வான்னு சொல்ல கிம் போற மாதிரி போயிட்டு திரும்ப நம்ம வாலோட பக்கத்துல வந்து அவனோட கன்னத்துல லிப்ல எல்லாம் கிஸ் கொடுத்துட்டு இப்போ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இதோட deep night series episode seven complete ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.